ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? என்னென்னா அணுசக்தி மசோதா, ஓகேங்களா? அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அணுசக்தி மசோதா மாநிலங்களவையில் ஒப்புதல், ஓகேங்களா? மாநிலங்களவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர மாதிரி இருந்தால் அது வந்து ஃபஸ்ட்டு மக்களவையில் சொல்லி அதை ஓகே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாநிலங்களவையில் வரும், ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அணுசக்தி துறையில் தனியார் நிறுவனங்களை அனுமதிக்கும் மசோதாவுக்கு மக்களவை தொடர்ந்து மாநிலங்களவையிலும் ஒப்புதல், ஓகேங்களா? ஒப்புதல் வாங்கிட்டாங்க. குரல் வாக்கெடுப்பு மூலம் ஒப்புதல் படுத்து குரல் வாக்கெடுப்பு மூலம் சொல்லியிருக்காங்க. மெஜாரிட்டியாக 3க்கு 2 இருக்கணும், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியலன்னா +2 பாலிட்டி புக்கு நல்லா தெளிவாக படிங்க, அதில் வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருக்கணும்னா, மசோதாவை நாடாளுமன்ற குழு பரிசீலனைக்கு அனுப்ப எதிர்கட்சிகள் சமர்ப்பித்த கோரிக்கை நிராகரிப்பு, ஓகேங்களா? பரிசீலனைக்கு இது வந்து அந்த மசோதா வந்து கொண்டு வரலாமா வேண்டாமா, தனியாருக்கு இதை கொடுக்கலாமா வேண்டாமான்ட்டு எதிர்கட்சி இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, சரிங்களா? சரி பரிசீலனைக்கு பண்ணலாம் அப்படிம்பாங்க. ஆனால் அது வந்து நிராகரிச்சிட்டாங்க, பரிசீலனைக்கு வேண்டாம், இது மசோதா வந்தால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? இது யார் சொன்னாங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து ஓகே பண்ணிட்டாங்க. சட்டத்திருத்தம் கொண்டு வரதுக்கான நடவடிக்கை வந்து அதை வந்து பாருன்னு சொல்லிட்டாங்க. சட்டத்திருத்தம் பண்ணி நடைமுறைக்கு வரும்போது என்னென்ன மாற்றம் இருக்குன்ட்டு நமக்கு தெரியாது, ஓகேங்களா? வந்த பிறகு அதை ஃபுல் வீடியோ பார்க்கலாம், ஓகேங்களா? இது மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.